யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. தையிட்டி திசவிகாரை அமைந்துள்ள காணியை மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை முதல் கட்டமாக விடுவிக்க இதன்போது இணக்கம் காணப்பட்டுள்ளது. கட்டம் கட்டமாக காணிகளை விடுவிப்பதற்கு அரசாங்க அதிபர் தொடர் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு காணி உரிமையாளர்கள் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் மற்றும் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் காணி உரிமையாளர்களும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
காணிகளின் மூலப்பிரதிகள் அங்கே காண்பிக்கப்பட்டன. உயர் பாதுகாப்பு வலயமாக குறித்த பிரதேசம் இருக்கும்போதே விகாரை அமைக்கப்பட்டதனால் காணி உரிமையாளர்களினால் இது விடயமாக உடனடி நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்பதனை அவர்களாகவே அதனை ஏற்றுக்கொண்டு மேலதிகமாக தீர்வு தொடர்பான தங்கள் முன்மொழிவுக்கு சென்றார்கள். அதன் அடிப்படையில் 4 கட்டமாக காணிகளை விடுவிப்பதாகவும், முதல் கட்டமாக விகாரைக்கு மேற்கு புறமாக உள்ள ஒரு பகுதி காணி சரியாக அந்த அளவீடு செய்யப்படாததால் எத்தனை பரப்பு காணி என்பது அவர்களாலேயே கூற முடியவில்லை. முதலாவது தொகுதியை மிக விரைவாக விடுவிப்பதாகவும், ஏனைய காணிகள் கட்டங்கட்டமாக 4 கட்டங்கள் விடுவிக்கப்படும் என்பதனையும் அதற்கான சிபார்சை தாங்கள் அரசாங்கத்திடமும் குறிப்பிட்ட புத்த சாசன அமைச்சிடமும் முன்வைப்பதாக கூறினார்கள்.